கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி அரசு குட் நியூஸ். நகைக்கடனை வாங்க தேவையான ஆவணங்கள். தேர்தல் விரைவில் வரப்போகிறது. நகைக்கடன் தள்ளுபடி ஆகப்போகிறது என்ற பெருத்த நம்பிக்கையில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகிறது. இது சம்பந்தமாக மாநில அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கை என்ன, இந்த கடனை பெறுவதற்கான செயல்முறைகள், நிபந்தனைகள் என்னென்ன, ஆவணங்கள் என்னென்ன என்பதை பற்றி விவரங்களை விரிவாக காணலாம். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை விவசாயம் பிரதான தொழிலாக உள்ளது. விவசாயம் மற்றும் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட செலவுகளுக்காக விவசாயிகள் வங்கிகளில் நகைகளை வைத்து கடன் பெறுவது வழக்கம். அதிலும் அதிகமாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, நிலவள வங்கி போன்ற வங்கிகளில் வாங்குவதை விவசாயிகள் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்கள். இதற்கு காரணம் தங்க நகைக்கடனை வங்கியில் பெறுவதற்கு கெடுபிடி நிபந்தனை விதிமுறைகள் கிடையாது. வட்டி விகிதம் குறைவாகும். வங்கிக்கு வங்கி வட்டி விகிதம் மாறினாலும் மொத்தத்தில் வட்டி குறைவாக இருக்கும். அதனால் தான் மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்களில் அடமானம் பெயரில் நகைக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு தேர்தலின் போதும் நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு பேருதவியாக அமைந்து வருகிறது. அந்த வகையில் சில மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. இந்த நகைக்கடனை மாநில அரசு தள்ளுபடி செய்துவிடும் என்ற அபரிமிதமான நம்பிக்கையிலும் அடகு வைக்கிறார்கள். நிச்சயம் இந்த முறை தேர்தல் தள்ளுபடி அறிவிப்பு வரும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே உள்ளது. இதனால் வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்ட துவங்கியிருக்கிறார்களாம். குறிப்பாக நகைக்கடன் தள்ளுபடியில் திமுக ஏற்கனவே வாக்குறுதி நிறைவேற்றியிருப்பதால் மீண்டும் வாக்குறுதி தரும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளனர். அது மட்டுமில்லாமல் இப்போது நிலவள வங்கிகளுடன் நகைக்கடன் எவ்வளவு உள்ளது என்பது குறித்து லிஸ்டை தயார் செய்யும்படி அதிகாரிகளுக்கும் அரசு அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.